அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வித்தவுட் கோல்டு பிளான் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான். ஓகேங்களா? இந்த பிளான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான். அதாவது என்னன்னா, இதுவும் வந்து நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் கணக்கு பண்ணுற கணக்கு தான். நான் தெளிவாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அப்போ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த பிளானை மட்டும் நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா சில நபர்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்து கால்குலேட் பண்ணிப்பீங்க. இது வந்து நம்ம யாரும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிடையாது, பர்ச்சேஸ் பண்ணுறோம், கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம், அவ்வளோதான், சரிங்களா? தெளிவாக வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு, கோல்டுக்கு பையிங் ரேட்டுன்னு தனியாக இருக்கும், செல்லிங் ரேட் தனியாக இருக்கும். எல்லாத்துக்கும் இது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இன்றைக்கி மூணாந்தேதி பையிங் ரேட்டு, செல்லிங் ரேட்டு இதில் போட்டிருப்பாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு percent G S T, making charges one point five percentage நம்ம கவர்மெண்ட் டேக்ஸ் வந்து இதெல்லாம் வந்து கட்டணும், ஓகேவா? இதோட தான் நமக்கு வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு பில்லு போட்டு கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து மெயின் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சார்ட் போட்டிருப்பேன். இந்த சார்ட்டில் வித்து கோல்டு பிளானில் நீங்கள் கோல்டை வாங்கிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பில்லு வாங்கிட்டு இந்த மந்த்லி இந்த கிஃப்ட்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த பிளானில் இங்கே பாருங்கள், எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா நீங்கள் கட்டினாவே போதும், உங்களுக்கு அந்த பதினாறு கிராம் கோல்டு வாங்கினதுக்குண்டான ஜிஎஸ்டி பில் கிடைக்கும். எப்படி கிடைக்குது இது அப்படின்னா, நிறைய நபர்கள் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்கம்காக, ஸோ இந்த இன்கம் வாய்ப்பு வருது இல்லையா, எப்படி பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கினாவே நமக்கு வந்து கோல்டு காயினையும் தந்து நமக்கு இந்த இன்கம் வாய்ப்பு தந்துட்டுருக்காங்க. ஸோ இதுக்காக என்ன பண்ணுறாங்க மக்கள், வெளியே கந்து வட்டிக்கெலாம் பணம் வாங்கிட்டு இல்லை யார்கிட்டயும் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து கோல்டை வாங்கிட்டு அந்த ஐடியை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு வெளியே போய் அதை சேல் பண்ணுறதுக்கு அலையிறாங்க. சேல் பண்ணி சேல் பண்ணால் க நகை கடைங்களில் நிறைய கடைங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பணமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நமக்கு வந்து வெளி வெளியெலாம் வந்து அலைஞ்சிட்டு இருக்கணும். நீங்கள் போயிட்டு நிறைய பேர் தப்பாக கால்குலேட் பண்ணி அதை வந்து விற்று இது பண்ணிடலாம்னு சொல்லி வரீங்க. நகை கடையில் போய் சேல் பண்ணால் நம்ம நகையை நகை தான் கொடுப்பாங்க. உங்கள் பணமாக வந்து உங்களுக்கு யாராவது மார்வாடி கடையில் போய் அடமானம் வைக்கணும். அவன் அவன் ஒரு கமிஷன் எடுத்துப்பான். நிறைய விஷயங்கள் வந்து அவன் கொஞ்சம் சார்ஜஸ்லாம் எடுத்துப்பான். நீங்கள் கடன் வாங்குற இடத்துல அங்கே வட்டியெலாம் கொடுப்பீங்க. எதுக்காக இதெல்லாம் சுற்றி வளைச்சி நீங்கள் பண்ணுறீங்க, எதுக்கு அலையிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி என்ன பண்ணுது, நாங்களே உங்களுக்கு தரோம், யாரும் கவலைப்படாதீங்க. இந்த வித்தவுட் பிளான் அப்படின்றது, வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ்ன்றது கோல்டை மட்டும் உங்களுக்கு நாங்கள் தர மாட்டோம். ஆனால் ஆனால் வந்து உங்களுக்கு நீங்கள் கோல்டு வாங்கினது போட்டு தருவோம். எப்படி அப்படின்னா, நீங்கள் பதினாறு கிராமுக்கு உண்டான கோல்டு நமக்கு கடனாக தராங்க, ஓகே, கடனாக ஐடி போட்டு தராங்க, நமக்கு ஜிஎஸ்டி பில்லும் போட்டு தந்துடுவாங்க, ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஆனால் நீங்கள் கோல்டை வந்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டாங்க. கோல்டுக்கெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் பணம் கட்டுவீங்க இல்லையா? கம்பெனி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அலையெல்லாம் வேணாம், வீட்டிலேயே கூட இருந்துட்டு எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு கடனாக வந்து ஜிஎஸ்டி பில்லாம் போட்டு நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் கோல்டு வாங்க ஐடியெலாம் போட்டு கொடுத்துருவோம், கம்பெனிக்கு நீங்கள் கோல்டை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, சரியா? கோல்டை வாங்குகிறோம், கம்பெனியை கடன் தராங்க, நமக்கு வந்து எல்லாமே பண்ணி தராங்க, நீங்கள் கம்பெனிக்கிட்ட கோல்டை சேல் பண்ணிடணும். ஆனால் செல்லிங் ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. இதுதான் செல்லிங் ரேட்டு, இந்த ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க கம்பெனி, சரிங்களா? ஏன்னா வெளியே பையிங் ரேட்டு செல்லிங் ரேட்டு வெளியே இப்போ நீங்கள் இங்கே வாங்கிட்டு போய் வெளியே விற்றாலுமே நீ செல்லிங் ரேட்டுக்கு தான் எடுத்துப்பான், ஓகேங்களா? அதே அதே எதுக்கு நீங்கள் அலையிறீங்கன்னு சொல்லிட்டு கம்பெனியே வந்து பண்ணி தராங்க. ஓகேங்களா? அது வந்து ஜிஎஸ்டி சார்ஜஸ் நம்ம கோல்டு வாங்கும்போது இந்த ஜிஎஸ்டி மட்டும் கட்டுவோம் இல்லையா, கவ அதாவது கவர்மெண்ட் கட்டக்கூடிய டேக்ஸுங்க எல்லாமே அதை வந்து கண்டிப்பாக எல்லாமே கட்டி தான் ஆகணும். மேக்கிங் சார்ஜ் அந்த கோல்டு காயினுக்கு உண்டான அந்த one point five percentage collect பண்ணுவாங்க. ஸோ அந்த சார்ஜஸ் வந்து வரும் உங்களுக்கு. இப்போ ஒன் லேக் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக வரும். ஓகேவா? அப்போ செல்லிங் ரேட்டுக்கு உங்களுக்கு போகுதா? இந்த பதினாலு கிராமுக்கு செல்லிங் ரேட்டு எவ்வளோ? பையிங் ரேட்டு முந்நூறுரூவா, முந்நூறு இன்ட்டு அந்த பதினாறு போட்டிங்கன்னா உங்களுக்கு செல்லிங் ரேட்டு வரும். அது கால்குலேட் பண்ணி உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு மட்டும் கட்டினா போதும். ஓகேவா? எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கட்டினா போதும் உங்களுக்கு. பதினாலு கிராம் கோல்டு வாங்கினா இன்வாய்ஸ் பில்லும் கிடைக்கும். மூணு மாதத்துக்கு கிஃப்டாக வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழு ரூபா கிடைக்கும். இயர்லியாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் முப்பத்தி ரெண்டு கிராமுக்கு நீங்கள் கோல்டில் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கோல்டு கடனாக வந்து கம்பெனிக்கிட்ட வாங்குறீங்க, வாங்கிட்டு அங்கேயே வித்துடுறீங்க. புரியுதுங்களா? அங்கேயே வித்துடுறீங்க. செல்லிங் ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா கட்டினா போதும். ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா கிடைக்கும். மொத்தம் டோட்டலாக ஏழு எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா கிடைக்கும். ஸோ அதே நாற்பது கிராம் பாருங்கள். நாற்பது கிராம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு ரூபா நீங்கள் கட்டினா போதுங்க. ஓகேவா? எண்பத்தி அதாவது எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்கும் மாதம். எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ பார்த்துட்டு பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ப ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா. ஓகேவா? இந்த இது கொடுப்பாங்க. இது வந்து வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ். இது வந்து வீட்டில் இருந்துட்டு நீங்கள் பண்ணலாம், நிறுவனத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. இங்கே போட்டிருப்போம் பாருங்கள். வித்தவுட் கோல்டு பேக்கேஜில் இணையக்கூடிய நபர்கள் வீட்டிலிருந்து கொண்டே இணைந்து கொள்ளலாம். நேரடியாக நிறுவனத்துக்கு வர தேவையில்லை. இந்த பிளானை நன்றாக புரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த பிளானில் நிறைய பேர் வரும்போது என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து பணம் கட்டுறேன், எனக்கு கம்பெனி வந்து இந்த இது கொடுக்குன்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அது வந்து நீங்கள் பணம் கட்டல, கோல்டை சேல் பண்ணிடுறீங்க, அவங்ககிட்ட வாங்குறீங்க, நீங்கள் சேல் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? அந்த கணக்கு. அதாவது நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, எங்கேயோ வா கடன் வாங்கிட்டு வந்து இங்கே வாங்கிட்டு போய் சேல் பண்ணுறதுக்கு அலையிறாங்க நிறைய பேர். எதுக்கு நீங்கள் அலையிறீங்க? அதுக்காக தான் வரீங்க, இன்கம் தானே வரீங்க, நாங்களே கொடுக்குறோம் கோல்டை வந்து நீங்கள் எங்கிட்டே பர்ச்சேஸ் பண்ண, நானே கடனாக கொடுக்குறேன், என்கிட்டே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் கோல்டை வந்து நான் எடுத்துகிட்டு போக விட மாட்டேன், என்கிட்டே சேல் பண்ணிட்டு போகணுன்றாங்க. நீங்கள் போய் சேல் பண்ணால் கூட அலைய வேணாம். இங்கேயே சேல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செல்லிங் ரேட் எடுத்துப்பான், அந்த ஜிஎஸ்டி மட்டும் செல்லிங் ரேட் எடுத்துப்பாங்க. ஜிஎஸ்டி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை மட்டும் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் செல்லிங் ரேட்டுக்கு எவ்வளோ அந்த ரேட்டு மட்டும் கட்ட போகிறீங்க, உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு சேஃப்டியான பிளான் தான். ஓகேவா? ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி யாரும் நினைக்கக்கூடாது. இதை இதை வந்து நிறைய மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நினைக்கிறாங்க. இது வந்து கான்செப்டை புரிய வச்சு நீங்கள் டீம் எடுக்கணும். ஓகேவா? நம்ம வந்து கம்பெனி கொஷின்ஸே பண்ண முடியாது. ஏன்னா கட்டக்கூடிய மணிக்கு அந்த கோல்டை கொடுத்துட்றாங்க. அப்பயே நீங்கள் கோல்டை சேல் பண்ணுறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? செல்லிங் ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டுறீங்க. சேல் பண்ணும்போது அதை உடனடியாக வாங்கி உடனடியாக சேல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த அமௌண்ட் கட்ட வேண்டியதான் போகும். சரிங்களா? அதான் கட்டி தான் ஆகணும். கட்டி உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லும் வந்து அந்த கோல்டு வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி பில்லும் கொடுப்பாங்க. வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? வருமானமும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த பிளான்லேயும் அதிக நபர்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. ஆனால் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக பார்க்கக்கூடாது. சரியா?
உங்களுக்கு பக்காவாக கம்பெனி ஜிஎஸ்டி பில்லாம் போட்டு கொடுத்துரும், வாட்ஸ்அப்பில் வந்துடும். அதே மாதிரி கோல்டு வித்து கோல்டு பிளானுக்கும் வித்தவுட் கோல்டு பிளானுக்கும் சேம் சேம் தான், ஓகேங்களா? அதில் வந்து கடனாக வாங்கிட்டு வந்து கடன் கம்பெனி கடனாக தராங்க, நீங்கள் சேல் பண்ணிடுறீங்க, செல்லிங் எடுத்து கோல்டை சேல் பண்ணிடுறீங்க, வருமானத்தை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. கோல்டு வாங்குறவங்களுக்கு கோல்டு மிச்சமாகவும் வருமானமும் கிடைக்கும். இதுதான் கான்செப்ட், ஓகேவா? ஸோ ரெண்டுமே சேஃப்டியான பிளான் தான், பயப்பட தேவையில்ல. அதுவும் வித்து கோல்டும் கோல்டு கையில் வாங்கிட்டு நீங்கள் கோல்டு கையில் வேண்டாம் எல்லாம் சேஃப்டியாக நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பிளானில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இன்வெஸ்ட்மெண்ட் தான் நினைக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது இது. இது வந்து கோல்டில் கடனாக தராங்க. அதாவது வர நேரில் அவ்வளோ தூரம்லாம் வர முடியாது என்னால் அப்படின்றாங்களே சில பேர். நேரில் அவ்வளோ தூரம்லாம் வர முடியாது சார், வித்தவுட்டில் போட்டுக்கலாமா, நான் கோல்டுக்கு உண்டான ரேட்டு வந்து நான் கட்டுறதுக்கு பயமாக இருக்குது, அவ்வளோ பணத்தை கட்டுறதுக்கு பயமாக இருக்குது, சில பேர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அவங்களாம் வந்து வித்தவுட்டில் போட்டுக்கலாம். வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் கம்பெனியே உங்களுக்கு கடனாக தந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நாங்கள் பண்ணி தராங்க. ஸோ இதனால் எப்படி பெனிஃபிட் அவங்களுக்கு? நிறைய பேர் வந்து கோல்டு கம்பெனிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கோல்டை நமக்கு பி பிஸ்கட்டாகவும் வாங்கி நமக்கு கோல்டு காயின் தராங்க. ஸோ நமக்கு வந்து கோல்டில் ட்ரேடிங் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் ட்ரேடிங் கணக்கில் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? கோல்டை பர்ச்சேஸ் பண்ண மாதிரி அவங்க நிறையா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா? அது வந்து ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க, கோல்டில் இதுவும் பண்ணுவாங்க, எல்லாமே கலந்து தான் பண்ணுறாங்க. அதனால் ப்ராஃபிட் நிறையா போகும். இதனால் ஆனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினைக்கக்கூடாது, சரிங்களா? கம்பெனி கடனாக தர்றாங்க, கம்பெனிக்கு இந்த கிராமுக்கு கடனாக தந்து கம்பெனியே கடன் தந்து கம்பெனியே வந்து உங்களுக்கு கிட்ட வந்து அந்த இன்கம் ஐடி போட்டு இந்த இன்கம்லாம் எலிஜிபிள் பண்ணி விட்றாங்க. அந்த கோல்டு காயினை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து காசு கொடுத்து வாங்கணும், வீட்டுக்கு எடுத்து போவாங்க. நீங்கள் இங்கேயே சேல் பண்ணிடுறீங்க செல்லிங் ரேட்டுக்கு, சரியா? அந்த மாதிரி ஆட்கள்லாம் இங்கே சேல் பண்ணிடுவாங்க. இந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். இந்த ஃபார்ட்டி கிராம் கோல்டுக்கு உண்டான மூணு பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்குது. இதுவும் ஃபென்டாஸ்டிக்கான பிளான் தான். ஸோ பாருங்கள், எந்த பிளான் பிடிச்சிக்கோ ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நேரடியாக நிறுவனத்துக்கு வந்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா பல்க் அமௌண்ட் நீங்கள் பர்ச்ச பர்ச்சேஸ் பண்ணும்போது பயப்படுவீங்க, வந்து வாங்கிட்டு போகலாம் ஆஃபீஸ்க்கு. இல்லை அப்படின்னா நான் வித்தவுட் கோல்டு பிளான் ஜாயின் பண்ணிக்கிறேனாலும் ஜாயின் பண்ணி இந்த அமௌண்ட்டு மட்டும் கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி கட்டுறது அப்படின்னா நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு மணி சென்ட் பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்கள் ஐடி நம்பரும் என்னோடய லிங்க்கில் Registration பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஐடி நம்பரும் நேமும் சென்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு இந்த செல்ஃபாகவே இந்த இன்கம் கிடைக்கும். அது போக லெவல் இன்கமும் உங்களுக்கு சேமாக ரெண்டுலேயுமே சேமாக தான் கிடைக்கும். அந்த இதே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் போன வீடியோலேயே. Level one one percentage, level two five percentage point five percentage, level three point four percentage இந்த மாதிரி சொல்லிட்டு இங்கே அமௌண்ட்டும் போட்டிருப்பேன். இங்கே எவ்வளோ ரூபாயிடம் வந்து எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி இங்கேயும் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அட்டகாசமான ஒரு பிளான் தான். ஆனால் புரிய வச்சு கொண்டு வரணும். மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக பார்த்துடக்கூடாது, சரிங்களா? கோல்டை வாங்குறீங்க, அவங்ககிட்டயே சேல் பண்ணிடுறீங்க, செல்லிங் கணக்கு. ஏன் பணத்துக்காக தான் நிறைய பேர் வராங்க, ஜாயின் பண்ண வருமானத்துக்காக தான் வராங்க, ஜாயின் பண்ணுறாங்க. அந்த வருமானத்தை கம்பெனியே வந்து கடனாக கொடுத்து கம்பெனியே எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? வேறு எதுவும் கிடையாது. அந்த ஜிஎஸ்டி பில் கட்ட போகிறீங்க, அதுக்கப்புறம் செல்லிங் ரேட்டுக்கு உண்டானது தான் கட்ட போகிறீங்க, அவ்வளோதான். எல்லாமே சேம் கணக்கு தான் வருது. இதை புரிஞ்சுக்கிட்டு வாங்க, சரியா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த.